மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஆன்மீக பயணத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். எந்த ஊர், என்ன ஃபங்க்ஷன், எந்த மாதிரியான திருவிழா அப்படிங்கிறத நம்மளுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு நம்ம ஆள் இப்போ ஒருத்தர் வருவார், அவர்கிட்ட கேட்போம்.
மயில் டிவி அனைவருக்கும் பூக்குழி திருவிழா நல்வாழ்த்துக்கள். கலிங்கல் மேட்டுப்பட்டி யோககாளியம்மன் கோவில் பூக்குழி திருவிழாவிற்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் யோககாளியம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மயில் டிவி நேயர்களுக்கு அனைவருக்குமே யோககாளியின் அருள் ஆசிப்பார்.
அடா ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு யோகத்தால் நம்ம முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மனிதருக்கும் இருக்கும். அந்த யோகத்தை அள்ளி கொடுக்கிறவள் தான் செல்லமுத்து பாண்டியர் சொன்னது போல் யோக காளி அம்மன் கோவில் திருவிழாவுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே என்னென்ன ப்ரோக்ராம்லாம் இருக்குன்னு பார்த்தா, முளைப்பாரி நகர்வலம் வருதல், பெண்கள் அனைவரும் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக ஊர் சுற்றி வருதல், கரகம் எடுத்து ஆடுதல், அலகு குத்துதல், குறிப்பாக முக்கியமான திருவிழாவாக தீ மிதி திருவிழா, அதாவது பூக்குழி இறங்கும் திருவிழா இங்கே வந்து வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அனைத்து ஆன்மீக நிகழ்ச்சிகளையும் நம்ம கண்டு மகிழ போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க போவோம், ஆன்மீகத்தில் மூழ்குவோம். இந்த நிகழ்ச்சிகளை நமக்கு நமது மயில் டிவிக்கு ஏற்பாடு செய்து தந்த நத்தத்துப்பட்டி அன்பு அண்ணன் அப்பாத்துரை அவர்களுக்கு மயில் டிவி சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உலக புகழ்பெற்ற இருக்கன்குடிக்கு அருகில் உள்ளதுதான் கலிங்கல் மேட்டுப்பட்டி. அந்த மேட்டுப்பட்டியிலிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் யோககாளி அம்மன் கோவில் திருவிழா அனைவருக்கும் அருளாசி வழங்கிட அம்மனை வணங்குவோம் வாருங்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் சைடா நில்லுங்க. கொஞ்சம் சாமி தூக்கிற மாதிரி சைடா நில்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சைடாக ஒதுக்கி விடுங்க. தம்பி தம்பி தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
தம்பி.
செந்திலே செந்திலே.
சென்ட்ரா கணக்கு பண்ணி வைங்க. சென்ட்ரா வைங்க. சென்ட்ரா கணக்கு பண்ணி வைங்க.
போட்டா.